பிரேயர் முடிஞ்சதும் புரோகிதர் மந்திரம் ஓத தேங்காய் உடைச்சு கற்பூரம் கொளுத்தி விண்வெளி வீரனுக்கு திருஷ்டி கழிச்சு அவன் ராக்கெட்டுக்குள்ள நுழையறதுக்கு முந்தி, அடே பையா சுந்தரம், உடம்பு பத்திரம், போய் லெட்டர் போடுடா என்று வாட்டியும், என்ன உங்களைத்தானே சனிக்கிழமை என்ன தேய்ச்சிக்குங்கோ, கல்சட்டியில புளியோதரை வச்சிருக்கேன், ஒரு வாரம் கூட நன்னா இருக்கும், தூக்கி ஏதாவது நாய்க்கு போட்டுடாதீங்கோன்னு ஆசையா ஆம்படையாளும், அப்பா நேக்கு பாலுன்னு வாங்கிட்டு வான்னு அரை டிக்கெட்டுகளும் கேட்டுக்கொண்டனர். அதன் பிறகு நம்ம விண்வெளி வீரன் ராக்கெட்டுக்குள் நுழைந்து ஜன்னலை இழுத்து சாத்துற நேரம் நிறுத்துங்கோ நிறுத்துங்கோன்னு கத்திண்டே ஒரு குடுகுடு ஆத்மா ஓடி வந்தது. அவர்தான் பிரபல பஞ்சாங்க சிரோன்மணி ஜோதிட மனோன்மணி ஸ்ரீ ஸ்ரீ சாஸ்திரிகள். வந்து என்ன சொன்னார்? Do you have any sense? Do you have any brains? Do you have any sense? Do you have any brains? Do you have any idea? அப்படின்னு ஆங்கில மொழியில் கேட்டார்.
இத ரேடியோவில பதினாலு பாஷையிலையும் அஞ்சல் பண்ணான்.
ஸ்ரீ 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 சாஸ்திரிகள் கணீர் என்று சொன்னார். My dear officer, அன்புள்ள அதிகாரி அவர்களே, தப்பு பண்ணிட்டேள், பெரிய தப்பு பண்ணிட்டேள், பெரிய பிளண்டர் பண்ணிட்டேள். இன்னைக்கு அமாவாசையாச்சே, சந்திரனே கிடையாது, நம்ம இந்தியா எங்க போய் இறங்குறது? சந்திரன் இல்லாத போது இறங்க இடம் எதுன்னு இப்படி கேட்டார். அதிகாரி அசந்து போயிட்டார். ஒரே சலசலப்பு, ஒரே பரபரப்பு. அதிகாரி பார்த்தார், கிடுகிடுன்னு மைக்கை பிடிச்சார். இந்த ராக்கெட்டை அனுப்புறதுல ஒரு சின்ன தவறு நடந்து விட்டது. அமாவாசை வருவதை யாரும் கவனிக்கல. ஆகவே மன்னிக்க வேண்டுகிறேன், செய்த தவறுக்கு வருந்துகிறேன் என்று வருத்தப்பட்டு மேலும் சொன்னார். ஆகவே சந்திரனுக்கு இந்தியாவை அனுப்புற இந்த நிகழ்ச்சியை இன்னும் பதினஞ்சு வருஷம் ஒத்தி வைக்கிறேன்னார்.
மறுபௌர்ணமி வர்றதுக்கு பதினஞ்சு நாள் தானே?
தவறி போய் அந்த மனுஷன் பதினஞ்சு வருஷம் நிட்டார். அதிகாரியாச்சே, சொன்னது சொன்னதுதான், மாத்த முடியாதே. ஆகவே இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க எல்லாரும் இங்கே வரணும். இந்தியா சந்திரனுக்கு போற கதையை நான் திரும்ப சொல்லணும், அதை நீங்களும் கேட்கணும். பகுத்தறிவாளருக்கும் பழைய பஞ்சாங்கத்திற்கும், பகுத்தறிவாளருக்கும் பழைய பஞ்சாங்கத்திற்கும், சுந்தர வரதனுக்கும் ஸ்ரீலஸ்ரீ ஜோசியருக்கும் கதை சொன்ன.